அன்பே ஆண்டவர் ஆற்றல் மிக்கவர், இரக்கம் உள்ளவர், ஈகை கொண்டவர். மலைகள் அவர் முன் அதிர்கின்றன, குன்றுகளும் அவர் முன்னே கரைகின்றன. ஆண்டவரில் நம்பிக்கை வைப்பவர், ஆண்டவரில் நம்பிக்கை வைப்பவர், என்றும் அவர் முன்னில் வாழ்பவர், என்றும் அவர் முன்னில் வாழ்பவர்.
வாழ்பவர் அன்பே ஆண்டவர், ஆற்றல் மிக்கவர், இரக்கமுள்ளவர், ஈகை கொண்டவர்.
அன்பே ஆண்டவர் ஆற்றல் மிக்கவர், இரக்கம் உள்ளவர், ஈகை கொண்டவர்.
பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் பரிசுத்தாவின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம்மோடும் இருப்பதாக.
கிறிஸ்துவில் அன்பார்ந்த மாதத்தின் முதல் வெள்ளி திருநேற்று புதனுக்கு பின்வரும் வெள்ளிக்கிழமை திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டுபடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். தகுதி பெற நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். இறைவனாகிய ஆண்டவர் கூறுகின்றார், நாங்கள் உண்ணா நோன்பிருந்த பொழுது நீர் எங்களை நோக்காதது ஏன்? நாங்கள் எங்களை தாழ்த்தி கொண்ட போது நீர் எங்களை கவனியாதது ஏன் என்கின்றார்கள். நீங்கள் நோன்பிருக்கும் நாளில் உங்கள் ஆதாயத்தையே நாடுகின்றீர்கள். வழக்காடவும் வீண் சண்டையிடவும் கொடும் கையால் தாக்கவுமே நீங்கள் நோன்பிருக்கின்றீர்கள். இன்று போல் நீங்கள் உண்ணா நோன்பிருந்தால் உங்கள் குரல் உன்னதத்தில் கேட்கப்படாது. ஒருவன் தன்னை ஒடுக்கிக் கொள்ளும் நாளையா நான் உண்ணா நோன்பின் நாளாக தெரிந்து கொள்வது?
ஒருவன் நாணலை போல் தன் தலையை தாழ்த்தி சாக்கு உடையையும் சாம்பலையும் அணிந்து கொள்வதா எனக்கு ஏற்ற நோன்பு? கொடுமை தலைகளை அவிழ்ப்பதும் நுகத்தின் பிணையல்களை அறுப்பதும் ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்புவதும் எவ்வகை நுகத்தையும் உடைப்பதும் அன்றோ நான் தேர்ந்து கொள்ளும் நோன்பு? பசித்தோருக்கு உங்கள் உணவை பகிர்ந்து கொடுப்பதும் தங்க இடமில்லா வறியோரை உங்கள் இல்லத்திற்கு அழைத்து வருவதும் உடையற்றோரை காணும்போது அவர்களுக்கு உடுக்க கொடுப்பதும் உங்கள் இனத்தாருக்கு உங்களை மறைத்து கொள்ளாதிருப்பதும் அன்றோ நான் விரும்பும் நோன்பு? அப்பொழுது உன் ஒளி விடியல் போல் எழும். விரைவில் உனக்கு நலமான வாழ்வு துளிர்க்கும். உன் நேர்மை உனக்கு முன் செல்லும். ஆண்டவரின் மாட்சி உனக்கு பின் சென்று காக்கும். அப்போது நீ ஆண்டவரை மன்றாடுவாய், அவர் உனக்கு பதில் அளிப்பார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. ஒருங்குண்ட நெஞ்சத்தையே இறைவன் ஏற்கின்றார். ஆயன் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார்.
நன்மையை நாடுங்கள், தீமையை தேடாதீர்கள். அப்பொழுது படைகளின் கடவுளாகிய ஆண்டவர் உங்களோடு உங்களோடு இருப்பார்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
அக்காலத்தில் யோவானின் சீடர் இயேசுவிடம் வந்து, நாங்களும் பரிசேயரும் அதிகமாக நோன்பு இருக்க உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பு இருப்பதில்லை என்றனர். அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மண விருந்தினர்கள் துக்கம் கொண்டாட முடியுமா? மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும், அப்போது அவர்களும் நோன்பு இருப்பார்கள் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
The sort of fast that pleases me is to break unjust fetters, to do, to undo the thongs of the yoke, to let the oppressed go free. கொடுமை தலைகளை அவிழ்ப்பதும் நுகத்தின் பிணியல்களை அறுப்பதும் ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்புவதும் அன்றோ நான் தேர்ந்து கொள்ளும் நோன்பு.
கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, சொல்லும் செயலும் ஒன்றுபடுவதே உண்மையான நோன்பு. தவக்காலத்தில் நாம் நோன்பு இருக்கிறோம். நோன்பின் காலம் தவம், ஜெபம், ஈகை என்ற மூன்று காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோம். அதில் இருக்கக்கூடிய ஒரு அடிப்படையான பண்பு உள்ளத்தின் நிறைவால் வாய் பேச வேண்டும். ஆகவே உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவது தவிர்க்கப்பட வேண்டும். அது பரிசேயத்தனம். இதைத்தான் சமீபத்தில் நாம் போப்பாண்டவர் அப்படி பரிசேயத்தனமாக இருப்பது கடவுளே இல்லை என்று சொல்பவர்களை விட மோசமானது என்று சொல்லுகிறார். எத்தேயிஸ்ட் என்பவன் எனக்கு கடவுள் இல்லை, பிடிக்கவில்லை, வெளிப்படையாக சொல்கிறான். நீ அப்படியும் கிடையாது, கடவுள் இருக்கிறேன்னு சொல்ற, ஆனா செய்யறதெல்லாம் அவனை விட மோசமானது. ஆகவே நம்முடைய உள்ளமும் புறமும் சொல்லும் செயலும் நேர்மையானதாக இருக்க வேண்டும் என்பதுதான் முதல் கட்ட நோன்பு. நான் நோன்பு இருக்கிறேன் என்றால் முதலில் நாம் நம்மை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். If anyone has the world's goods and sees his brother in need, yet shuts up his bowels of compassion from him, how does the love of God abide in him? ஒன்று யோவான் மூன்று பதினேழு. உலக செல்வத்தை பெற்றிருப்போர் தம் சகோதரர் சகோதரிகள் தேவையில் உழல்வதை கண்டும் பரிவு காட்டவில்லை என்றால் அவர்களிடம் கடவுளின் அன்பு எப்படி நிலைத்திருக்கும்? அந்த ஆங்கிலத்தில் சொல்லப்படுகிறது பவல்ஸ் ஆஃப் கம்பேஷன் அப்படின்னா அடி வயிற்றுல அந்த உணர்வு வர வேண்டுமா? அதுதான் நிறைய காரியங்களை நாம் ஆழமாக உணர வேண்டும். இதயத்தால் கேட்பது பற்றி சொல்லியிருக்கிறேன், இதயத்தால் பார்ப்பதை பற்றி சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கு பாருங்கள், த பவல்ஸ் ஆஃப் கம்பேஷன், அடிவயிற்றிலிருந்து அந்த கரிவும் பரிசனமும் வர வேண்டும். மேலோட்டமாக அல்ல. மேலோட்டமாக இருந்தால் ஏதோ கடமைக்கு என்று போகும். உண்மையாகவே வாஞ்சை இருந்தால் அது நிச்சயமாக செயல்படும். ஆகவே புனித தெரசா சொல்வார்கள், அன்னை தெரசா, உதவும் கரங்கள் ஜெபிக்கும் உதடுகளை விட மேலானது.
ஜெபிக்கின்றோம் கடவுளிடம் வார்த்தைகளாக. அதைவிட சிறந்தது நான் பிறருக்கு உதவுவது. இதுதான் இறைவன் விரும்புகின்ற நோன்பு. If a society cannot help the many who are poor, it cannot save the few who are rich. ஏழையாயுள்ள பலருக்கு உதவ முடியாத ஒரு சமுதாயத்தால் செல்வம் படைத்த சிலரை காக்க இயலாது, காப்பாற்ற முடியாது. அநேக மக்களுடைய தேவை என்ன? தேவையை அறியாமல் இருக்கின்றவர்கள் தலைவராக இருக்க முடியாது. பிரெஞ்சு புரட்சியின் பொழுது மக்கள் எல்லாம் ரொட்டிக்காக, ரொட்டி என்றால் அவருடைய அடிப்படை உணவு எப்படி வேண்டும் என்று அவர்கள் போராடிய போது ராணி என்ன சொன்னாங்க தெரியுமா? மமதையில அந்த ஒரு இருமாப்புல கர்வத்துல, ரொட்டி இல்லைன்னா என்ன, கேக்கு சாப்பிடுங்க அப்படின்னா பசியினுடைய தன்மை தெரியாமல் இருக்கிறாய் நீ. மக்களை வாட்டி வதைக்கின்ற அந்த பசியை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் மேலோட்டமாக மேல் தட்டு மனநிலையிலே பேசுவதைத்தான் பிரெஞ்சு புரட்சியினுடைய ஆரம்பம். ஏழையாய் உள்ள பலருக்கு உதவ முடியாத ஒரு சமுதாயத்தால் செல்வம் படைத்த சிலரை காக்க இயலாது, அவர்களை காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லை. பிரெஞ்சு புரட்சி அவர்களை எல்லாம் அழித்து போட்டது என்பது சரித்திர உண்மை. Renunciation and mortification must make a man to live the superior values for which he in his own way hungers. தன்னையே மறுத்தலும் ஒருத்தல் முயற்சியும் ஒருவன் தான் நாடும் உயரிய விழுமியங்களின்படி வாழ வழிவகுக்கும். நம்ம வீட்டில் ஏதாவது விசேஷம் நடக்குது, ஒரு காரியம் நடக்கிறது, அந்த காரியத்தில் ஈடுபட்டிருக்கிறவர்கள் அங்கேயும் இங்கேயும் ஓடுவாங்க, அதை பார்ப்பாங்க அதை பார்ப்பாங்க, அப்படி மற்றவர்களை கவனிப்பார்கள். அந்த வேலை இந்த வேலை, சாப்பிடுங்க, அது பண்ணுங்க இது பண்ணுங்கன்னு ஏற்பாடு பண்ணுவாங்க. நீ சாப்பிட்டியான்னு கேட்டு பாருங்க, ஆ பரவாயில்ல பசி இப்போதைக்கு இல்லை செய்வார்கள். ஏன்? அது அந்த கடமையானது தலைக்கு மேலே இருக்கும் பொழுது இந்த காஃபியோ உணவோ ஒரு பொருட்டாக கருதப்பட முடியாது. தன்னையே மறுத்தல் ஒருத்தல் முயற்சி ஒருவன் தான் நாடும் உயரிய விழுமியங்களின்படி. அங்கு இருக்கக்கூடிய உயரிய விழுமியம் என்ன? பிறருக்கு விருந்தோம்புதல், பிறரை கவனித்தல், இந்த காரியம் சிறப்பாக நடக்க வேண்டும், அதற்காக என்னுடைய பசி பட்டினி அல்ல.
அதுதான் நான் அடிக்கடி சொல்வேன், நம்முடைய மரியாயின் சனிக்கெல்லாம் சொல்லுவேன், ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நடந்தா முதல்ல நீ போய் உட்காராத, நீ மற்றவங்களெல்லாம் கவனிக்கணும். வரவங்களுக்கெல்லாம் கவனித்த பிறகு கடைசியில நீ போக வேண்டும். அப்படி இல்லைன்னா கூட பரவாயில்லை, பரவாயில்லை ஏற்றுக்கொள். அப்படி கிடையாது, நானும் சாப்பிடுவேன், வீட்டுக்கு கொஞ்சம் எடுத்துட்டு போவேன். என்ன மனநிலை? சரியான மனநிலையா? நோன்பு இருக்கிறோம், பூசகாண்ட நன்மை வாங்குறோம், சாதாரண குணத்தில் இல்லை என்றால் உன் நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படாது. God formed us, sin deformed us. Jesus transformed us. இறைவன் உருவாக்கினார், பாவம் சீர்குலைத்தது, இயேசு சீராக்கினார். எப்படியெல்லாம் இந்த உலகம் பறிபோய் கொண்டு இருக்கிறது பாருங்கள். எதனால்? சாத்தான். பணம் கிடைச்சா போதும், ஆக மூணு கோடி கிடைச்சா நான் எது வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற விழுமியத்தில் தானே செல்கிறாய். Sin deformed us. நம்மை உருகுலைத்து நம்மை அவலட்சணமாக காட்டுகிறது. Jesus transformed us. இப்படிப்பட்டவர்களையும் இயேசு சீராக்குகிறார். டிரான்ஸ்ஃபார்மிங். எளிய நிலையிலிருந்து மிக உயர்ந்த உன்னத நிலைக்கு. Fasting is the first place a therapy to heal all that prevents them from conformity to the will of God. இறை சித்தத்திற்கு இணங்க தடையாயுள்ளவற்றை குணப்படுத்தும் ஒரு மருந்தாக உபவாசம் உள்ளது. இந்த உபவாசம் என்பது ஒரு சிறந்த அரிய மருந்து. பழமொழி சொல்லுவாங்க தமிழ்ல, லங்கனமே பரம ஔஷதம். ஆக உபவாசம் என்பது இறை சித்தத்திற்கு இணங்க தடையாயுள்ளவற்றை குணப்படுத்த ஒரு மருந்து. அதற்காகத்தான் தவக்காலத்தில் உபவாசம் இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறதே அன்றி ஒரு ஷோ அல்ல. அல்லது ஒரு சட்டத்திட்டம் கடைபிடிக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை உபவாசம் இருக்கிறேன், ஒரு சந்தி இருக்கிறேன், கறி மீன் சாப்பிட மாட்டேன் நாற்பது நாளைக்கு, ஒரே ஒரு வேளை தான் சாப்பிடுவேன் என்றெல்லாம் நேர்ந்து கொள்கிறோம். சரி, பாராட்டத்தக்கதுதான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் எத்தகைய மனநிலையில் செய்கிறேன்? கிராமங்கள்ல புவரஸ்ட் ஆஃப் the poor நான் பார்த்திருக்கிறேன். அங்கெல்லாம் போய் இந்த தபஸ் காலத்துல ஏதாவது ஒரு நாள் பூசை வச்சுட்டு அவங்களுக்கு பாவ சங்கீதம் கேட்கணும். இந்த அப்ப இந்த பாட்டிங்கெல்லாம் வந்து சொன்னோம், தபசு காலத்துல கறி சாப்பிட்டேன் சாமி அப்படின்னு. அவங்களுக்கு கிடைச்சது ஒரு சாப்பாடா தான் இருக்கும். ஏதோ ஒரு வீட்டுல ஒரு கல்யாணமோ ஒரு நல்ல காரியமோ நடந்தது, அப்ப கறி போட்டிருப்பாங்க, ஒரு பிரியாணி போட்டிருப்பாங்க, சாப்பிட்ருக்கோம்.
அது கூட சாதாரண நாள் தான் இருந்திருக்கும், வெள்ளிக்கிழமை கூட இருந்திருக்காது. தவசு காலத்துல சாப்பிட்டதுனால அதுக்கு மனசு குத்தல். தவசு காலத்துல கறி சாப்பிட்டேன் சாமி, கறி சோறு சாப்பிட்டேன் சாமி, சாமி எனக்காக மன்றாடுங்க. இறைவன் அந்த இடத்தில் இருந்தால் நற்செய்தியிலே சொல்லப்படுகிறது, குருக்களும் மற்றவர்களும் சாப்பிடக்கூடிய உணவை உம் சீடர்கள் எடுத்து சாப்பிடுகிறார்களே, இது தவறல்லவா? இல்லை, பசித்தவனுக்கு உணவு கொடு என்று கூறுகின்றவர் தான் நம் ஆண்டவர். ஆகவே சட்டங்கள் சட்டங்களுக்காக அல்ல, அதனுடைய உண்மையான நோக்கம் என்ன? இறை சித்தத்தை அதை ஏற்று இணங்கி நடக்க, அதற்கு தடையாக உள்ள எதெல்லாம் என்னை இறைவனிடம் நெருங்கி வருவதற்கு தடையாக இருக்கிறதோ அந்த தடைகளை நீக்கக்கூடியது இந்த உபவாசம். ஆகவே இந்த காந்தியடிகளும் சரி, மிக சிறந்த ஆன்மீகவாதிகளும் சொல்லுகின்ற வீணானவை, வேனிட்டி, எவைகள்? பாலிடிக்ஸ் வித்வுட் பிரின்சிபல், கொள்கையில்லா அரசு. வெல்த் வித்வுட் ஒர்க், உழைப்பில்லா செல்வம். பிளஷர் வித்வுட் கான்ஷியன்ஸ், மனசாட்சி இல்லா இன்பம். நாலேஜ் வித்வுட் கேரக்டர், பண்பில்லா கல்வி. காமர்ஸ் வித்வுட் மொராலிட்டி, ஒழுக்கம் இல்லா வாணிபம். வர்ஷிப் வித்வுட் சாக்ரிஃபைஸ், தியாகம் இல்லா வழிபாடு. இவைகளெல்லாம் இந்த தவக்காலத்துல நாம் நினைத்து பார்த்து செயல்படுத்தக்கூடிய அறிவுரைகள். A heart contrite and humbled, O God, you will not spurn. சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று பத்தொன்பது. கடவுளே, நொறுங்கிய குற்றம் உணர்ந்த உள்ளத்தை நீர் புறக்கணிப்பதில்லை, அவமதிப்பதில்லை. யாரெல்லாம் ஆண்டவரிடம் நாடி தேடி வந்து, ஆண்டவரே தயை செய்வாய் நாதா, என் பாவங்களை நீக்கி, ஆண்டவரே நான் பாவி, நான் பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே என்று ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் கனிவோடு இறங்கி மன்னிப்பதோடு மட்டுமல்லாமல் அருளையும் ஆசிரையும் இரக்கத்தையும் தருகிறார். ஜெபிப்போம். முழந்தாள் இருப்போம். Come Lord, work upon us, set us on fire, clasp us close, be fragrant to us, draw us to your loveliness, let us love, let us run to you. வாரும் தேவனே, எம்மில் செயலாற்றும், எம்முள் தீ மூட்டி உம்மில் இணைத்தருளும். உம்மை அன்பு செய்ய, உம்மை நாடி ஓடி வர உமது அன்பில் கலக்க வாரும். நீர் வாரும், எம் உள்ளத்தை தங்கி வாசம் செய்யும். அதற்கு ஏற்ற இல்லிடமாக எங்கள் உள்ளம் விளங்குவதற்கு எம்மிடம் இருக்கக்கூடிய குறைகளை எல்லாம் குறைத்து நிறைகளை வளர்த்து தூய்மையான உள்ளத்தை எம்மில் உருவாக்கியருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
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 தூபம் போலின் ஜெபம் உம்மை நோக்கி எழும்பாதோ, வான் நோக்கி எழும்பும் என் கரங்கள் பலியாகாதோ. ஆண்டவரே உம்மை நோக்கி கூவுகிறேன், அறியீரோ எனக்குதவ விரைவீரே, என் குரலை கேட்பீரே. தூபம் போல் என் ஜெபம் உம்மை நோக்கி எழும்பாதோ, வான் நோக்கி எழும்பும் என் கரங்கள் பலியாகாதோ.
ஜெபிப்போமாக. எல்லாம் வல்ல இறைவா, நாங்கள் கேட்ட உம்முடைய வார்த்தைகளும் உட்கொண்ட இத்திருவிருந்தும் எங்களை நல்வழிப்படுத்துவனவாக. இந்த தவ நாட்களில் நாங்கள் பக்தி முயற்சிகளை கடைபிடித்து பாவத்திற்கு பரிகாரம் புரிந்து உண்மையான மனமாற்றம் பெற்று பிறர் அன்பு செயலில் ஈடுபட்டு உழைக்க எங்களுக்கு அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி. ஓ மகா தயாளம் நிறைந்த இயேசுவே, இவர்கள் எல்லாரையும் உமது திரு இருதய தண்டையில் இழுத்தருளும். ஆண்டவரே, உம்மை விட்டு ஒருபோதும் பிரியாமல் என்றும் பிரமாணிக்கமாயிருக்கும் விசுவாசிகளான கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரமன்றி உம்மை விட்டு பிரிந்து போன ஊதாரி பிள்ளைகளுக்கும் தேவரீர் அரசராயிருப்பீராக. விரோதத்தால் விலகி இருப்பவர்களுக்கும் ராஜாவாய் இருப்பீராக. எங்கும் ஒரே மெய்ப்பனும் ஒரே மந்தையும் இருக்கும்படி இவர்கள் எல்லோரையும் சத்தியத்தின் துறைமுகத்திற்கும் விசுவாசத்தின் ஒருமைப்பாட்டிற்கும் அழைத்து கூட்டி சேர்த்தருளும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, எங்கள் மேல் சிநேகமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே, எங்கள் இரட்சணியமாயிரும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல புனிதர்களே, தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.